நிறைய மாணவர்கள் வெளிநாடு போய் படிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலே சில படித்து முடித்த மாணவர்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் திருப்பி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒன்றும் கவலையப்படாதீங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. கொஞ்சம் அதிகமான முயற்சிகள் பண்ணுங்கள். என்னென்னா, நீங்கள் இந்த ரிஷபராசி அப்படின்னு சொன்னாவே ஒரே ஃபோக்கஸ் ஒரே மாதிரி இடத்துல இருக்கும். கொஞ்சம் வைடு ஓப்பனாக பண்ணி வெளியூரில் போய் வேலை தேடினா என்ன, அதர் ஸ்டேட்டில் போய் வேலை தேடினா என்ன, பிஸ்னஸ் கொஞ்சம் வெளியூரில் ஏதாவது பிளான் பண்ணால் என்ன, அப்படிலாம் யோசிங்க. அதேமாதிரி பணம் வர்றதுக்கு என்னென்னலாம் வழி இருக்குது. ஏன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னென்னலாம் வழி இருக்குன்னு கொஞ்சம் நீங்கள் வந்து என்னென்னா கூட பிறந்தவங்ககிட்ட, அப்பா அம்மா கிட்ட சண்டைகள்லாம் இருந்தால் கூட அந்த சண்டைலாம் இப்போ தீரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்ககிட்ட போய் இதை டிஸ்கஸ் பண்ணலாம், என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணலாம். மனைவி கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். அப்போ செய்யும்போதுனா எல்லாரும் உங்களுக்கு ஒரு ஐடியா மட்டும் இல்லாமல் பொருளாதார உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். நீங்கள் ஐடியா கேட்க போய் கண்டிப்பாக பணம் வந்தே தீரும். நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண போகிறீங்க, கண்டிப்பாக சார் நான் ஐடியா தான் கேட்க போனேன், அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அந்த பேச்சுவார்த்தை ஏற்கனவே போயிட்டுருக்கும்.